ஒரு பாத்ரூம்ல ஒரு அடப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கு அப்படின்னா பாத்ரூமை க்ளீன் பண்றவனை ஒருத்தனை கொண்டு போய் ஒரு பெரிய குச்சியை கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவான்? அடப்பை நல்லா குத்தி அந்த அடப்பை வந்து எடுத்து விட்டுருவான். இப்போ நீங்கள் யோசிங்க, ஏன்டா அடப்பு எடுக்கிறது எனக்கு தீட்சை கொடுத்தது ஒன்னாடா? நீங்கள் அப்படி நினைக்க வேணாம். என்னோட வேலை அடப்பு எடுத்து விடுற வேலை தான். Which means I am making the path clear for you to reach the divine, nothing else, simple as that. என்ன பண்ணுறேன்? ஃப்ரீ பண்ணி உங்களுக்கு பயணம் பண்ணுறதுக்கு உண்டான அந்த பாதையை ஃப்ரீ பண்ணி தரேன், அவ்வளோதான். அந்த ஓட்டையே ஃப்ரீ பண்ணுறேன், அவ்வளோதான். ஆன்ம நிலையில் உச்ச நிலையை அடைந்த ஒருவன் அல்லது ஒருவள், அவங்க கிட்ட போய் இதை நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு கேட்டா எல்லாம் இறை செயலுங்க அப்படிமா. நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷனா எவ்வளவு தன்னடக்கமாக இருக்காரு, சூப்பர்ப்பா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அம்மா சத்தியமாக அவனுக்கு தெரியாது அது எப்படி நடந்ததுன்னு. இன்னைக்கு இன்னொரு சீக்ரெட் சொல்லி கொடுத்துறேன், மைண்டில் வச்சுங்க. பல ஞானிகள், பல யோகிகள், பல சித்தர்கள், பல குருமார்களுக்கு அவங்க மூலியமா பல மிராக்கள் பல பேருக்கு நடந்திருக்கும். நடந்தவன் பூரா இவர் தான் பண்ணாருன்னு நினைச்சிட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு மட்டும்தான் தெரியுது நான் பண்ணலன்றது. உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஆன்மா வலுவடைந்து வெளியே வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது என்றால் தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேணாம், நீ போய் இவங்களுக்கு இதை பண்ணு, ஏய் நீ போய் இவங்களுக்கு இதை பண்ணு, நீ உங்களுக்கு இந்த ஹெல்ப், இதெல்லாம் பண்ண வேணாம். நினைச்சீங்கன்னா போதும், போய் அந்த நல்லதை பண்ணிட்டு வந்துடும். That is the power of soul. So நம்ம வேலை என்னன்னா நமது சக்தியை அதிகப்படுத்த வேண்டும். காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மேட்டர் தான், மூணு மேட்டர் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தேன். கருணை, ரெண்டாவது என்ன சரணாகதி, மூன்றாவது என்ன தவம். எது என்னுடைய மாபெரும் அருள், என்னுடைய அன்பை உங்களுக்கு மாறி மாறி எது கொடுத்துக்கிட்டே இருக்க போகுது? எப்ப நீங்க இந்த மூணையும் ஃபாலோ பண்றீங்களோ, எந்த மூணையும்? கருணை, சரணாகதி, தவம், இந்த மூணையும் நீங்க ஃபாலோ பண்ணும்போது நீங்க என்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் எதிர்பார்க்க வேணாம், என்கிட்ட இருந்து ஒரு ரிப்ளை எதிர்பார்க்க வேணாம், என்கிட்ட இருந்து ஒரு கால் எதிர்பார்க்க வேணாம். நான் சொல்லி கொடுத்தேன்ல, என் ஆன்மா தானே சொல்லி கொடுத்துச்சு. எந்த ஆன்மா கேட்டுச்சு? அந்த ஆன்மா கேட்டுச்சு. இப்ப காலையில இருந்து இப்போ வரைக்கும் உங்க ஆன்மாக்கும் என் ஆன்மாக்கும் ஒரு கனெக்ஷன் வந்திருக்குமா வந்திருக்காதா? இப்ப என்னன்னா, நீங்கள் எப்போதெல்லாம் கருணை, சரணாகதி, தவத்தில் வாழ ஆரம்பிக்கின்றீர்களோ அப்போதெல்லாம் மகாவிஷ்ணு எனக்கு நீ இதை பண்ணுன்னு கேட்கவே வேணாம், காஞ்சி விஸ்வநாத சாமி எனக்கு நீ இதை பண்ணுன்னு கேட்க வேணாம். உங்க குரு பக்தி இருக்குல்ல, உங்க விசுவாசம், அதுக்கு பெரிய பவர் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் விசுவாசமும் உங்களுடைய பக்தியும் அவர் மேல உண்மையா இருந்ததுன்னு வைங்க, இறைவன் வந்து அந்த குருவையும் திருத்திடுவாரு. ஏன்டா உன்னை நம்பித்தான்றா அவன் வாழ்ந்துட்டு இருக்கான், ஏன்டா இப்படி பண்றேன்னு சொல்லி அந்த குருவையும் திருத்திடுவார். ஏன்? இவனுடைய விசுவாசம் ரொம்ப உண்மையா இருக்கு. இன்னொன்னு என்ன பண்ணுது, இவன் ஒரு ஃபேக் குருன்னு தெரியாம இவன் இவன்கிட்ட போயிட்டு இருக்கிறானேன்னு சொல்லிட்டு இவனுக்கு உண்மையான அருள் அனுபவத்தை கொடுத்துருவோன்னு சொல்லி இறைவன் அந்த டூப்ளிகேட் ஆள் மூலியமா அருள் அனுபவத்தை கொடுத்துருவாரு. கொடுத்தது யாரு? குரு கொடுத்தாரா இறைவன் கொடுத்தாரா? குருவால் ஒருபோதும் கொடுக்கவே முடியாது. எழுதி வச்சுங்க, இன்னைக்கு மனித உடல் பெற்ற மனிதர்களால் எதையும் கொடுக்க முடியாது. பொருளா வேணா தாங்கிட்டே இருக்கிறத எடுத்து கொடுக்கலாம். அருள் செய்யும் தகுதி இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாது, இறைவன் ஒருவனை தவிர. புரியுதா உங்களுக்கு நான் சொன்னது? அருள் செய்யும் தகுதி யாருக்கு இருக்கு?
இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது, குருமார்களுக்கு கூட கிடையாது. அப்ப எங்களோட வேலை என்ன? இப்ப நீங்க நாளைக்கு குருவாயிட்டீங்கன்னா உங்க வேலை என்ன? இப்ப நீங்க சிங்கப்பூர் மினிஸ்டரா இருக்கீங்க, நீங்க ஒரு வேலை கேட்டா சீக்கிரம் நடக்குமா? இல்ல சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள் போய் சிங்கப்பூர்ல கேட்டா ஒரு வேலை சீக்கிரம் நடக்குமா? பவர் மட்டும் இல்ல, அவங்க இந்த நாட்டுல முக்கியமான ஆட்களா இருக்கிறாங்க. எஸ் ஆர் நோ? இந்த நாட்டினுடைய பிரதிநிதிகள், அவங்களுக்கு வேலை ஜாஸ்தி, எங்க போனாலும் அவங்களுக்கு ரூட்டை கிளியர் பண்ணி விடணும். ஏன்னா உங்களுக்காக தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எஸ் ஆர் நோ? அது போல எப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா, மந்திரி எப்படி உங்களுக்காகவே வாழ ஆரம்பிக்கிறாரோ, அப்ப அந்த வாழ்க்கை அவருக்காக வாழ்றாரா உங்களுக்காக வாழ்றாரா? எப்போது இன்னொருத்தருடைய வாழ்க்கை முழுவதும் இன்னொருக்காக வாழப்பட்டு விட்டதோ அந்த உயிர் அடுத்த பிறவியே எடுக்காது. ஆனா உண்மையாவே வாழ்ந்திருக்கணும். வாழ்றன்ற பேர்ல சுயநலமாவே வாழ்ந்திருக்க கூடாது. ரத்தன் டாட்டா அவ்வளோ பெரிய ஆளு, எதுக்கு அத்தனாயிரம் கோடி அன்னதானம் பண்ணாரு, அவ்வளோ தானம் பண்ணாரு, அவ்வளோ ஏன் சேரிட்டி கொடுத்தாரு? ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. எல்லாமே இந்த பூமியிலேருந்து தான் எடுத்த. போகும்போது இந்த பூமியிலேருந்து ஒரு ரூபா கூட எடுத்துட்டு போக முடியாது. போகும்போது எல்லாத்தையும் கொடுத்துட்டு போடாங்கிறார் திருவள்ளுவர். என்ன சொல்றாரு? போகும்போது கொடுத்துட்டு போடான்னு சொல்ற, போறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு போயிருங்கிறார். ஈதல் இசைப்பட வாழ்தல். நீங்க கேட்கலாம், இது என் உழைப்பு தானே, நான் எப்படி இன்னொருத்தனுக்கு கொடுக்க முடியும்? இப்ப உழைப்பு உங்களுதா இறைவனுதா? ரமண மகரிஷி தெளிவா எழுதுறாரு. என்ன தெரியுமா எழுதுறாரு? உன்னோட எல்லா பிரச்சனையும் காரணம் ஒண்ணுதாண்டாங்கிறார். என்ன அப்படின்னு வந்து கேட்டா ஈகோ சொல்றாரு. அதை தாண்டி இன்னொன்னு சொல்றாரு. மெயினா என்ன சொல்றாருன்னா, ஈகோ தான் எல்லாமே. பட் அது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றாரு. பல பேருக்கு அது புரியலன்ற என்ன மீன் பண்றாருன்னா, the effort நான் எடுத்தேன், இந்த எஃபோர்ட் நான் எடுத்தது, அந்த உழைப்புக்கு நீங்க உரிமை கோர்றீங்கல்ல, இது பெரிய டிராப். இதுல போய் மாட்டிக்காதீங்க, ரொம்ப பெரிய ஆபத்தான மனநிலை இது. எது? நான் இதுக்காக உழைச்சிருக்கேன், நியாயம் இருக்கு, இந்த உழைப்புக்கு உண்டான பலன் எனக்கு இங்க இருந்து வரணும், இது சமுதாயத்துக்கு ஓகே. இறை வேற சொல்லுது, என்ன? எதிரா உன் உழைப்புன்னு கேக்குது. இறை என்ன கேக்குது? எது உன் உழைப்புன்னு கேக்குது. பில்டிங் யாருது? இறைவனுது. காத்து யாருது? இறைவனுது. சூரியன் யாருது? இறைவனுது. தண்ணி யாருது? இறைவனுது. சாப்பாடு யாருது? இறைவனுது. ஃபுட்டு யாருது? இறைவனுது. லேண்டு இறைவனுது. ஐடியா இறைவனுது. காற்று இறைவனுது. எல்லாமே இறைவனுது. இதுல வந்து உங்களுதுன்றது எது? எதுவுமே இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா எதுக்கு மறுபடியும் மறுபடியும் அதே கேள்வி வருது? இது என்னது, இது என்னது, இது என்னது, இது என்னுடைய உழைப்பு அப்படின்னு சொல்லி எதுக்கு நீங்கள் உரிமை கொண்டாடினாலும் அது பாவத்தை சேர்க்கும். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. டெய்லி பன்னெண்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் கூட வேலை பார்த்துருக்கலாம், பிரச்சனையே இல்லை. அதை எப்படி நீங்க வேலை செய்யணும்னா, நான் உழைச்ச உழைப்புன்னு செய்யக்கூடாது. இறைவனுடைய அனுகிரகத்துல எனக்கு உழைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அவர் கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்ப வருமா அகங்காரம்? இறைவனோட அனுகிரகம் இருக்கிறதுனால இன்னும் எனக்கு மூச்சு ஓடிட்டு இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க. அப்ப வருமா திமிரு? வருமா? அடுத்த பிறவி வேண்டாம் என்றாலும் இந்த பிறவிலே ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்றாலும் நிறைய சக்தி வேண்டும் என்றாலும் all you have to do is only one thing, that is called serving others, helping others. The more service you do to other, the more blessing you will get from the cosmic. எந்த அளவுக்கு உதவி செய்கிறீர்களோ, எதிர்பார்ப்பு இல்லாம, இது ஒரு நாள்ல நடக்கிறது இல்லை. இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நாளை காலையில போய் நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா தர்மம் பண்ணணும், தான தர்மம் பண்ணணும், நாலு பேர் நல்லா இருக்கும்னு நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த ரூட் என்ன ஏதுன்னு புரியறதுக்கே உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆயிரும். எத்தனை வருஷம் ஆயிரும்?
அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு வருஷம் விடாம இதுலயே நீங்க இருந்தீங்கன்னா தான் புரியும், இல்லைன்னா புரியாது. ஆனா ஒன்ஸ் அந்த ரெண்டு வருஷத்தை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் இன்னொரு நாலு வருஷம், அப்புறம் இன்னும் எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம் பயிற்சி பிளஸ் முயற்சி பிளஸ் கருணை. அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு நாலு வருஷம் இடைவிடாத பயிற்சி, அப்போ போட்டாலும் இடைவிடாத பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஏழாவது வருஷம் நான் எழுதி தரேன். எதுக்கு நான் சொல்லிட்டு நீங்கள் பண்ணுங்க, அப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு. வேற நான் சொல்லி இப்போ அதை வேற கேள்வி கேட்குறேன், எதை சொன்னாலும் கேள்வி கேட்குறேன், இது எப்படி அது எப்படி, சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணு, அதை ப்ரூவ் பண்ணு. எத்தனை பேர் சொல்றீங்க இந்த பூமியில சூரியன்ற ஒன்று இருக்குன்னு? சூரியன் இருக்கா இந்த பூமியில? இருக்கா? பூமியிலையா இருக்கு சூரியன்? வார்த்தையில ரொம்ப நல்லா கவனிக்கணும். சூரியன் எங்க இருக்கு? சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார், அவ்வளவுதான். பூமியிலையா இருக்கு சூரியன்? இல்லை. இது கிளியரா இருக்குல்ல? அடுத்த கேள்வி. சரி, இப்ப சூரியன் வந்து இருக்கிறது. இந்த சூரியன் எத்தனை வருடமாக ஒளியை இந்த உலகத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது? தெரியல, எத்தனை ஆயிரம் வருடமாக கொடுத்துட்டு இருக்கு. இதை வந்து ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறான். சூரியன் அறிவில்லாதது. என்ன சொல்றான் சயின்டிஸ்ட்? சூரியன் அறிவில்லாதது, தனது ஆற்றல் மொத்தத்தையும் இந்த பூமிக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஒரு காலகட்டம் வரும்போது சூரியனில் உள்ள அந்த இயக்கு விசை அல்லது இயங்கு விசை, அந்த ஃபியூயல் சோர்ஸ் இருக்குல்ல, அது தீர்ந்து அது எரியும் தன்மையை நிறுத்திவிடும் என்று கூறுகிறார்கள். வள்ளலார் என்ன தெரியுமா சொன்னாரு? கொடுக்கும் தன்மையில் எந்த ஒரு பொருள் அல்லது எந்த ஒரு உயிர் செயல்படுகிறதோ அப்போது அது தன்னையே அழித்து விடுகிறது. அப்போ சூரிய சக்தி மொத்தமும் தீர்ந்து சூரியன் மறைமுகமாக மாறிவிடும். ஆனால் நம்பாதீர்கள், மறைமுகமாக அதை விட முன் வகித்த பதவியை விட மாபெரும் பதவியை அந்த சூரிய பகவான் அடைந்திருப்பாருங்கிறார். ஒரு சூரியன் தன்னோட வெளிச்சத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னா குறையுமா குறையாதா? பேஸ் கான்செப்டுங்க இது. கொடுத்துக்கிட்டே இருந்தா குறையுமா குறையாதாங்க? ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் சார்ஜ் குறையுமா குறையாதாங்க? அதை பற்றி வெளிச்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கு, சூரிய வெளிச்சம் குறையுமா குறையாதாங்க? அதை ஒரு சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிட்டு சொல்றான், கொஞ்ச நாள்ல சூரியன் வந்து தன்னோட வெளிச்சத்தை கொடுக்கறது நிறுத்திடுங்கிறார். அதுக்கு தான் வள்ளலார் என்ன சொல்றார், கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய உயிரோ பொருளோ எப்போதும் அழியவே அழியாதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரிய வேலையிலிருந்து விடுபட்டு மறைமுகமாக, அதாவது சூரியன் அப்படின்ற வேலையை ஒண்ணு பாக்குதுங்க. அப்ப அந்த சூரியன் என்ன பண்ணுமா, அதோட வேலை முடிஞ்ச உடனே வேற சூரியன் இங்க வந்துரும், இல்ல வேற ஏதோ ஒண்ணு வரும். ஆனா இந்த பழைய சூரியன் இருந்ததுல்ல, அது மொத்தமும் மறைமுகமாக வேற சக்தியா மாறிடுமா, இந்த உலகத்துக்கு சேவை செய்யக்கூடிய மாபெரும் ஆற்றலாக மாறிவிடும் என்று கூறுகிறார்கள். Which means கொடுத்து அழிந்து போனவன் என்று இந்த உலகத்தில் எவருமே கிடையாது. தெளிவா புரிஞ்சுக்கங்க. சில பேர் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா நல்லா இருக்க மாட்டாங்க, கஷ்டப்படுவாங்க. கொடுப்பவன் ஒருபோதும் அழிந்து போவதில்லை. கிளியர்?